எல்லோருமே சில இடங்கள்ல ஏதாவது ஒரு காரியங்களை நம்ம கிட்ட தரும்போது அதை செய்வதற்கு நமக்கு ஒரு தயக்கம் இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஐயோ இதை நான் செய்யும் போது இதுல ஏதாவது ஒரு தப்பு நடந்துருமோ, நான் தப்பா செய்திருவனோ, எனக்கு இதை சரியா செய்ய தெரியாது அப்படின்ற அந்த தயக்கம் தான் நம்மள வந்து அந்த செயலை செய்ய விடாமல் தடுக்கும். குறிப்பா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, பள்ளியில மாணவர்கள்ட்ட கேள்வி கேட்கின்ற பொழுது இதை நம்ம நல்லா கவனிக்கலாம். கேள்வி கேட்கின்ற பொழுது மாணவர்கள் எழுந்து பதில் சொல்வதற்கு தயங்குவாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, ஐயோ நான் தப்பா சொல்லிட்டா மிஸ் என்ன திட்டுவாங்க. அவங்க ரெண்டே ரெண்டு பேர்கிட்டதான் அவங்க கிட்ட அந்த பயம் இருக்கும். ஒன்று பெற்றோர்களிடம், இன்னொன்று ஆசிரியர்களிடம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ரெண்டு இடத்துலயும் அவன் தப்பு செய்யும் போது அவன் தப்பாவே சொன்னா கூட பரவாயில்ல, அவன் சொல்லட்டும் அப்படின்னு சொல்வதற்கான அனுமதியை நாம அங்க கொடுக்கறதே கிடையாது. முக்கியமாக வகுப்பறையில இந்த அனுமதி ஒரு குழந்தைக்கு வழங்கப்பட வேண்டும். அவன் தப்பாவே சொல்லட்டும், முதல்ல அவனுக்கு எழுந்து நிக்கிறதுக்கான தைரியம் வரணும். 20 பேருக்கு முன்னாடி அல்லது 30 பேருக்கு முன்னாடி தான் சொல்ல வந்த ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்ற ஒரு தைரியம் வந்தாலே அவன் எந்த இடத்துலயும் அவனால் ஜொலிக்க முடியும். ஆனா அந்த அனுமதி அவனுக்கு வந்து இந்த நான் தவறு பண்ணிருவனோ அப்படின்ற இடத்துல மறுக்கப்படுகின்றது. இப்ப முதல்ல நம்ம என்ன சொல்றோம், தப்பா சொன்னா கூட பரவாயில்லப்பா எழுந்து சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு சாதித்தவங்க நிறைய பேரை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா எல்லாத்தையுமே சரியா செய்தவங்க யாரும் இங்க சாதனையாளர்களா வரல. நிறைய சாதனையாளர்கள் தவறு செய்து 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 செய்துதான் சாதித்திருக்கின்றார்கள். உதாரணமாக தாமஸ் ஆல்வா எடிசனை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, தன்னுடைய பல்பை அவர் கண்டுபிடிப்பதற்கு முன்னர் 26 முறை தோல்வி அடைந்திருக்கின்றார். 27வது முறைதான் அவர் மின் விளக்கை கண்டுபிடிக்கின்றார். ஒருவேளை 26 முறையும் அவர் தோல்விகளை சந்தித்த பொழுது அவரை போய் நீ ஏன் தோத்து போன, நீ எதை சரியா பண்ணலன்னு சொல்லிட்டு அவனுடைய பெற்றோர்களோ இல்ல யாரோ ஒருத்தர் அவரை கேள்வி எழுப்பியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக எடிசனால் இந்த மின் விளக்கை கண்டுபிடித்திருக்க முடியாது. அது மட்டும் இல்ல, அதற்கு பிறகு அவர் கண்டுபிடித்த 1000த்திற்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளையும் இந்த உலகத்திற்கு அவர் வழங்கி இருக்க முடியாது. ஒரு சின்ன ஒரு கதை. மிகப்பெரிய அறிவியல் அறிஞரான ஐன்ஸ்டீன் பிரின்ஸ்டன் அப்படின்ற பல்கலைக்கழகத்துல அவருக்கு ஒரு உயரிய பதவியானது கொடுக்கப்படுகின்றது. அந்த பதவியில் அன்றைக்கு போய் அவர் அந்த பதவியை ஏற்றுக்கொள்கின்றார். ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அந்த பதவியை அவருக்கு கொடுத்தவங்க அவர்கிட்ட சொல்றாங்க, உங்களுடைய இந்த அறிவியல் ஆய்விற்கு உங்களுக்கு என்னென்ன பொருள்கள் எல்லாம் அடிப்படை தேவையானதோ அந்த பொருள்கள் எல்லாம் நீங்க வரிசைப்படுத்தி கொடுங்க. அந்த அடிப்படை தேவையான பொருள்களை எல்லாம் உடனடியாக உங்களுக்கு நாங்கள் கொண்டு வந்து கொடுத்து விடுகின்றோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் சொல்றாரப்பா, எனக்கு தேவையான அடிப்படை பொருள் ஒன்றே ஒன்றுதான், அது வேற ஒண்ணும் கிடையாது, ஒரு குப்பை தொட்டி அப்படின்றார்.
எதிர்ல இருந்து கேட்டவங்க எல்லாரும் அப்படியே பிரமிச்சு போய் நிக்கிறாங்க. என்ன இது, என்ன பொருள்னாலும் வாங்கி கொடுக்கறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம், ஆனா ஒரு குப்பை தொட்டியை போய் கேக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் சொல்றாரு, என்னுடைய ஆய்வில் நான் நிறைய தவறுகளை செய்ய வேண்டியது வரும். அந்த தவறுகளை செய்கின்ற பொழுது அவற்றை தூக்கி எறிவதற்கு எனக்கு அடிப்படை தேவையான பொருள் குப்பை தொட்டி ஒன்றுதான். அதனால எனக்கு அதை வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஆகவே பெற்றோர்களே, ஆசிரியர்களே, குழந்தைகள் அப்படின்றவங்க சில இடங்களில் தவறுகள் செய்யதான் செய்வாங்க. தவறு செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர்களை அடித்து கண்டித்து துன்புறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா திரும்ப அந்த விஷயத்தை அவங்க செய்யவே மாட்டாங்க. சில தவறுகளை செய்வதற்கு நாம் அனுமதி கொடுத்தால் மட்டும்தான் அந்த தவறுகள் நாளாக நாளாக திருத்தப்பட்டு அவங்களும் ஒரு சாதனையாளர்களாக ஆவதற்கு அது ஒரு உறுதுணையாக அமையும்.